Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ கடந்த வாரமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா? ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி போட்டி காம்படிஷன்லாம் வச்சு நான் தான் இப்போ முதல் முறையாக பார்க்குறேன். ஏற்கனவே 2 காம்படிஷன் நடந்துச்சு. இந்த 2 காம்படிஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் டீம் ஒரு டைமும் சிவா ஒரு டைமும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக தூக்கிக்கிட்டு மனைவியை தூக்கிக்கிட்டு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி இதில் ஆறுமுகம் பைரவியை தூக்கிக்கிட்டு வேகமாக ஓடி வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உரி அடிக்கிற போட்டி. எப்பயுமே உரி அடிக்கிற போட்டி அப்படின்னாவே சிங்கிள் சிங்கிளாக தான் அனுப்புவாங்க. ஆனால் இதில் என்னடான்னா ஒட்டுமொத்தமாக எல்லாரு கண்ணையும் கட்டி விட்டு போய் அடிங்க அப்படின்னுறாங்க. கண்ணை கட்டிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டாங்களா என்ன? கரெக்டாக என்ன நடக்குது? கடைசியாக நம்ம ஆறுமுகம், பைரவி, சிந்து, சிவா இவங்க 4 பேருமே போய் பானைக்கு கீழே நின்றுக்கிட்டு சேர்ந்து ஒன்றா அடிக்கிற மாதிரி ப்ரோமோவில் காமிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கிரஞ்சாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் இதை ரசிப்பாங்கன்னு எடுத்து வச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.